ஒரு டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம். வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சொல்றாங்கன்னு சொல்லி நீங்க நிறைய அப்ளிகேஷன்ல லோன் எடுக்கலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? இல்லை லோன் எடுக்க போகலான்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் முடிவு பண்ணுங்க, இந்த மாதிரி அப்ளிகேஷனை நம்ம பயன்படுத்தலாமா வேணாமா, அதுக்குள்ள போகும்பொழுது நம்ம என்னென்ன விஷயங்களை கவனிக்கணும் அப்படின்றத. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு லோன் அப்படின்றது ரொம்ப சர்வசாதாரண விஷயமா மாறிடுச்சுங்க. எல்லாருக்கும் ரொம்ப எளிமையாக லோன் அப்படின்றது கிடைக்குது. அது எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நிறைய காம்படிஷன் வந்துட்டாங்க இப்போ மார்க்கெட்டில். நிறைய பேர் லோன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பேங்க்கே அப்ளிகேஷன் மூலியமா லோன் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு ஈஸியாக இருக்கும் பொழுது அவங்க அவங்களுடைய லோனை ஈஸியாக சேல் பண்ணி ஆகணும். இந்த உடனடி கடன் அப்படின்றது நம்ம ஆன்லைன் மூலியமா கிடைக்கக்கூடிய அப்ளிகேஷன். ஸோ இந்த ஆன்லைன் மூலியமா கிடைக்கக்கூடிய அப்ளிகேஷன் எதுக்காக உங்களுக்கு இவ்வளவு ஈஸியாக நீங்கள் வீட்டில் உட்காந்துக்கிட்டு இந்த லோன் எடுக்கிற மாதிரி ஆப்ஷன்ஸை கொடுக்குறாங்க? இதை நீங்கள் என்னைக்காவது நோட் பண்ணி பார்த்துருக்கீங்களா? இதை நான் தப்பு சொல்லலை, இதில் இருக்கக்கூடிய விஷயத்த நீங்கள் புரிஞ்சுக்கணும். தெரிஞ்சு ஓகே எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் போகிறேன் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி போகிறவங்களுக்கு வேற. ஆனால் தெரியாமலேயே, இதை பற்றி தெரியாமலேயே, எனக்கு இதை பற்றி தெரியவே தெரியாது, தெரிஞ்சிருந்தா இந்த பக்கமே நான் போயிருக்க மாட்டேன் அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. அதாவது இப்போ ஒரு லோன் கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஆன்லைன் மூலியமா உங்களுக்கு உடனடியாக கொடுக்கக்கூடிய லோன் அப்படின்றதுக்கு உங்களுக்கு வட்டி விகிதம் கண்டிப்பா பேங்கை காட்டிலும் ஃபினான்ஷியலை காட்டிலும் அதிகமாக தான் இருக்கும். இதை நீங்க எப்பவுமே புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்க ரொம்ப எளிமையா நீங்க வீட்டில இருந்தபடியே அந்த லோன் அப்படின்றத கொடுக்குறாங்க. ரொம்ப வந்துட்டு ஈஸியாலாம் அதை கொடுத்துட மாட்டாங்க. அதே போல உங்ககிட்ட ஆவணங்களை கேட்பாங்க. எல்லாருமே கேட்கக்கூடியதானே கேஒய்சி, எல்லாருமே கேட்க வேண்டியதுதானே நோ your customer அப்படின்றது உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். அப்படி கிடையாது. ஆவணங்கள் அப்படின்றது நீங்க கான்டாக்ட் லிஸ்டாலோ கேலரியாலோ ப்ரொஃபைலாலோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்க வந்துட்டு அலோ கொடுக்குற மாதிரி இருக்கும், பர்மிஷன் அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனா ஆர்பிஐ என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்துட்டு தேவையான விஷயங்களை மட்டும்தான் அலோ கேட்கணும். லொக்கேஷன் அலோ கேட்குறீங்களா கேட்டு போங்க, அது பிரச்சனை கிடையாது. ஆனா நீங்க வந்து தேவையில்லாத வந்து கேலரி அலோ இது மாதிரிலாம் கேட்கக்கூடாது அப்படின்றது வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. பட் இப்ப இருக்கக்கூடிய அந்த பிளே ஸ்டோர்ல இருக்கக்கூடிய அப்ளிகேஷன் அப்படின்றதும் ஆண்ட்ராய்டு சிஸ்டம் அப்படின்றதும் இதை வந்துட்டு ஓகே இதெல்லாம் கொடுத்தாதான் இதெல்லாம் வருது அப்படின்றத சொல்றாங்க. இதற்கான அதாவது வந்துட்டு விளக்கங்களையும் சில அப்ளிகேஷன்கள் கொடுத்துட்றாங்க அவங்களுடைய அபவுட் ஆப்ஷன்லயே. நம்ம நல்ல அப்ளிகேஷனுக்குள்ள போயிட்டோம் அப்படின்னா பிரச்சனை கிடையாது. நம்ம அதுவே வந்துட்டு இந்த 7 நாள் அப்ளிகேஷன் மாதிரி நம்ம லோன் ஆப் தமிழ்ன்ற ஒரு சேனல்ல வெறும் அப்ளிகேஷன் ரிவ்யூஸும் அவேர்னஸ் வீடியோஸும் மட்டும் நான் போட்டுட்டு இருக்கேன். அந்த வீடியோ போய் பாருங்க. அதுல எப்படி ஒரு அப்ளிகேஷன் நல்லது கெட்டதுன்றதை கண்டுபிடிக்கிறதுன்னு ரொம்ப தெள்ள தெளிவா ஒவ்வொரு அப்ளிகேஷனுக்கும் ரிவ்யூ போட்டிருப்பேன். உங்களுக்கு ஏதாவது அப்ளிகேஷன் வீடியோ வேணும்னா அங்க போய் கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா அதுல நான் வீடியோ அப்படின்றது போறேன். ஓகே, அதாவது ஒரு அப்ளிகேஷன் இந்த இந்த விஷயங்களை தான் வாங்குறாங்க. அப்போ நம்ம இந்த லோனுக்காக கொடுத்த உடனே நம்மளோட டீட்டெயிலாம் எடுத்துக்கிட்டு நீ வந்துட்டு நம்மளை வந்து ஏதாவது பண்ண ஆரம்பிச்சிருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஸோ நீங்கள் கட்ட முடியாத சூழ்நிலை வரும்பொழுது இங்கே பெனால்ட்டி சார்ஜஸ் அப்படின்றது அதிகமாக போடுவாங்க. அதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் உங்களுக்கு பெனால்ட்டி சார்ஜஸ் மட்டும் இல்லாமல் நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய ரெஃபரன்ஸ் நம்பருக்கு அதிகமாக கால் பண்ணுறது, இல்லை கான்டாக்டில் இருக்கக்கூடிய நம்பர் ஏதாவது ஒரு நம்பர் எடுத்து அதில் அதிகமாக கால் பண்ணுறது, இது போன்ற விஷயங்கள் அப்படின்றத தொடர்ந்து அவங்க பண்ணுவாங்க. பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் ஒரு சில அப்ளிகேஷன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பெருசாக இந்த மாதிரி ஆப்ஷனுக்குள்ளே போக மாட்டாங்க. ப்ராப்பராக ஒரு பேங்க் எப்படி ஆர்பிஐ ரூல்ஸை ஃபாலோ பண்ணுதோ அந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணுறாங்க. பட் நான் ஒரு சில தவறான அப்ளிகேஷன் அப்படின்றத மட்டும் சொல்கிறேன். நம்ம சூஸ் பண்ணக்கூடிய விஷயம் நல்லதாக இருக்கணும். நம்ம சாதாரணமாக ஒரு ஃபோன் வாங்கும் பொழுது அது 1008 தடவை யோசிக்கிறோம். இந்த ஃபோன் பல வருஷம் வருமா, இல்லை என்ன மாதிரி நம்மக்கிட்ட உழைக்கும் அப்படின்றத பற்றி 1008 தடவை யோசிக்கிறோம். ஆனால் நம்ம ஒரு லோனுக்காக கொடுக்கக்கூடிய டாக்குமெண்ட், நம்மளுடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட் கொடுக்குறோம். இதெல்லாம் அவங்க கிட்ட பத்திரமா இருக்குமா? ஒருவேளை இதெல்லாம் வச்சு அவங்க நம்மள ஏதாவது வந்துட்டு டார்கெட் பண்ண ஆரம்பிச்சாங்களா அப்படின்றத என்னைக்காவது யோசிச்சிருக்குமான்னு கேட்டீங்கன்னா ஆபியஸாக கிடையாது. ஸோ இங்கே யோசனை அப்படின்றது எல்லாமே உடனே எனக்கு காசு கச்சிடணும், உடனே எனக்கு வந்துட்டு எல்லாமே நடந்துடும் அப்படின்ற மாதிரி நம்ம இன்ஸ்டன்ட் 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 அதுக்குள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இந்த உடனே அப்படின்றதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. உடனே வெயிட் குறைச்சிட முடியுமா? முடியாது. அப்படியே பண்ணினாலும் அதுல நிறைய சைடு எஃபெக்ட் அப்படின்றது இருக்கு. அதே போலதான் இப்போ நீங்க பேங்க்கு, ஃபைனான்ஸு, அதுக்கப்புறம் ஃபின்டெக் நிறுவனம், அதாவது அப்ளிகேஷன், இதெல்லாம் நீங்க வந்து கம்பேர் பண்ணும் பொழுது இதுல உங்களுக்கு ஒரு சிலது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா உங்களுக்கு வந்துட்டு ஃபியூச்சர்ல லாங் லாஸ்டா நீங்க வந்துட்டு அதை நீங்க தாராளமா பயன்படுத்திக்கலாம். ஒருவேளை கட்ட முடியாத சூழ்நிலை இருந்தாலும் நீங்க மெயில் பண்ணி அப்ரோச் பண்ணும்போது ஃபர்தரா அவங்க வந்து லீகலா அதெல்லாமே பார்த்துப்பாங்க. அதாவது சட்டப்படி என்னவோ, ஆர்பிஐ ரூல்ஸ் என்ன சொல்லுதோ, மக்களை எந்த வித தொந்தரவும் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி விஷயங்களை அவங்க பார்த்துப்பாங்க. ஃபினான்ஷியல், ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் ஒரு படி மேலே, அவ்வளோதான். அதாவது ஆர்பிஐ வந்துட்டு பேங்க் வந்துட்டு ஓரளவுக்கு விடுறாங்கன்னா அதை வந்து அவங்க கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக பிடிப்பாங்க அந்த இடத்துல. அதுவே அப்ளிகேஷன் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஏன்னா எங்கேயோ இருந்துக்கிட்டு ஏதோ ஒரு அப்ளிகேஷனை கிரியேட் பண்ணி அவங்க லோன் அப்படின்றது கொடுக்குறாங்க. இதில் நான் சொல்லக்கூடியது எல்லாமே ரிஜிஸ்டர்டு அப்ளிகேஷன் அப்படின்றத நான் சொல்லவே கிடையாது. இந்த அப்ளிகேஷன் ரிஜிஸ்டர்டாக இருக்குங்க, இந்த அப்ளிகேஷன் எல்லாமே அப்படிதான் அப்படின்ற மாதிரி நான் சொல்ல கிடையாது. நான் சொல்றது எல்லாமே ரிஜிஸ்டர்டு இல்லாத அப்ளிகேஷன். ஸோ அதுலேயும் குறிப்பாக அந்த 7 நாள் அப்ளிகேஷன், அதாவது கடன் கொடுக்கறதா சொல்லி நம்முடைய தகவல்களை மட்டும் எடுக்கக்கூடிய அப்ளிகேஷனை பற்றி தான் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிட்டேன். எப்பவுமே சரி, ஒரு லோன் ஒரு விஷயம் நமக்கு எப்படி சுலபமாக அது நமக்கு வருதோ அதே போல் அந்த சுலபத்தில் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும். 1000த்துல 1, லட்சத்தில் 1 தான். ஸோ வந்துட்டு ஓகே சுலபம் நமக்கு நல்லாவே இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ மேக்சிமம் மெஜாரிட்டியாக சுலபமாக வரக்கூடிய விஷயங்கள் ஏதாவது ஒரு மைனஸ் அப்படின்றது இருக்கும். அதனால தயவு செஞ்சு ஒரு அப்ளிகேஷனை பயன்படுத்த போறீங்கன்னா அது எனக்கு கிடைக்குது அப்படின்றதுக்காக போகாதீங்க. வேற எங்கேயுமே கிடைக்கல, வேற எந்த ஆப்ஷனும் எனக்கு இல்லை அப்படின்றதுக்கு அப்புறம் வேணா நீங்க அங்கே போங்க. இன்னொரு சின்ன ஒரு குட்டி ஒரு டிப்ஸு என்னன்னா, உங்களுக்கு பேங்க்ல லோன் அப்ளை பண்ணி கிடைக்கல, அதாவது வந்துட்டு உங்களுக்கு ஃபைனான்சியல் லோன் அப்ளை பண்ணி கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் உடனடியாக அங்கே போயிடாதீங்க. ஒரு 3 மாதம் வெயிட் பண்ணி போங்க. அட்லீஸ்ட் ஒரு 45 நாளாவது வெயிட் பண்ணிட்டு போங்க. அதில் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாயிரும். ஸோ இது எல்லாமே என்னுடைய அனுபவ ரீதியாக தான் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இது நீங்கள் போய் எடுக்கணும் எடுக்கக்கூடாது அப்படின்றத முடிவு பண்ணுறதுக்கு நான் கிடையாது. ஸோ நான் முழுக்க முழுக்க இதை ஒரு எஜுகேஷனல் அண்ட் அவேர்னஸ் பர்பஸ்க்காக தான் இதை உருவாக்கியிருந்தேன் இந்த வீடியோவை. ஸோ ஃபினான்ஷியல் அட்வைஸ் நம்ம கிடையாது. ஆல்ரெடி வீடியோ இன்ட்ரோலையும் அவுட்ரோலையும் நான் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு வேற ஏதாவது ரிலேட்டடான கேள்விகள் இருந்ததுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய 8 வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, EMI, NACH, ECS, e home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.